முப்பத்தெட்டு வருஷமா நீ மத்தவனை குறை பேசியே படுத்திருந்தனால உன் வாழ்க்கையில மாற்றம் வரல. இப்ப இயேசு கேட்கிறார், நிஜமாலுமே நீ விரும்புறியா? விரும்பினா கொஞ்சமாவது நகர்ந்திருப்பில்ல, நகரலையே. உனக்கு மாற்றம் வேணும்னு ஆசை இருக்குது, புலம்புற, மத்தவங்களை பார்த்து நிறைய நேரத்துல கம்ஃபர்டபுள் ஆயிட்ட. கம்பெனிக்கு ஆள் இருக்கு, ஒருத்தன் சுகமாய் போனாலும் நூறு பேர் பக்கத்துல படுத்திருக்கான். யாரோ ஒருத்தருக்கு அற்புதம் நடக்குது, ஆனா நூறு பேர் கஷ்டப்படுறவன் நம்மளை சுத்தி இருக்கிறனால நம்மளை நம்மளே பலப்படுத்திக்கிறோம். எல்லாருக்கும் கஷ்டத்துல இருக்கிறாங்க. நீங்களே நினைக்கணும், இருபது வருஷம் இப்படி கஷ்டப்பட்டோம், அடுத்த வருஷம் நம்ம இப்படி இருக்க போறது இல்லை. நடக்கலைன்னா பரவாயில்ல, முதல்ல விரும்ப ஆரம்பிங்க, அப்பதான் நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா நடந்ததுக்கு அப்புறம் பேசலாம். ஆண்டவர் சொல்றார், விரும்பினா நடக்கும். நான் சொல்றேன், எல்லாரும் எப்படி இருக்காங்கன்றது உங்க வாழ்க்கையை தீர்மானிக்க கூடாது. உங்களை பார்த்து நிறைய பேருடைய வாழ்க்கை மாறுற மாதிரி நீங்க மாறணும். நீங்க தேவ சித்தத்துல போய் இன்னைக்கு நான் வந்து சிகப்பு கலர் ட்ரெஸ் போடலாமா, ப்ளூ கலர் ட்ரெஸ் போ, இதுலலாம் சித்தத்தை கேட்க வேண்டாம். சரியா? ஆண்டவரே நான் வியாதியில் இருக்கிறது உங்க சித்தமான்னு கேளுங்க. இல்லவே இல்லம்பர் இல்ல. இப்ப ஆண்டவர் நிறைய செய்ய முடியும், நிறைய செய்யணும்னு விரும்புறார். அவருடைய விருப்பம் ஓகே. இப்ப கேட்கறது என்னன்னா, நீ விரும்புறியா? நீ விரும்புறியா? இப்ப ஏங்க அத்தனை பேர் கூட்டமா இருக்கும்போது ஓய்வு நாள்ல அந்த பெதஸ்தா மண்டபத்திலையும் அத்தனை வியாதியஸ்தர்கள் இருக்கும்போது ஒருத்தங்கிட்ட இயேசு வராருன்னா சுகமாக்க விரும்பாமையா வராரு? நான் சொல்றேன், இயேசு உங்களை தேடி வந்தது உங்களை அப்படியே வச்சிருக்கிறதுல, உங்களை மாத்துறதுக்கு தான், உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கு தான், உங்க சூழலை மாத்துறதுக்கு தான், உங்க தேவையை சந்திக்கிறதுக்கு தான் வராரு. அவர் ரெடி. இப்ப கேட்கறது என்னன்னா, நீ விரும்புகிறாயா? சுஸ்தமாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? இந்த மனுஷன் சொல்றான், அடுத்த வசனத்தை படுங்க. அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி என்ன பண்றான், இறங்கி விடுகிறான். இப்ப என்ன காரணம் சொல்றானா, தண்ணி கலக்கப்படும் போது குதிக்கணும்னு எனக்கு தெரியும், அந்த கொண்டு போய் உள்ள தள்ளுடுறதுக்கு ஒருத்தன் வருவான்னு நினைச்சேன், யாருமே வரல. என் வாழ்க்கையில மாறணும்னு நான் விரும்புறேன், உதவி செய்ய யாரும் இல்லையே, என்னை தூக்கி விட யாரும் இல்லையே, என் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லையே, யாராவது வந்தாங்க நல்லா இருக்குமே. நிறைய நேரத்துல நமக்கு நம்ம ஒன்னா ஆண்டவரை குறை சொல்றோம், இல்லைன்னா சுத்தி இருக்கிறவங்களை குறை சொல்ற மொழிய நம்ம பொறுப்பெடுக்கிறதே இல்லை, நம்ம பொறுப்பெடுக்கிறதே இல்லை. ஒரு ஒரு இன்ச்சா நவுந்திருந்தா கூட முப்பத்தெட்டு வருஷத்துல உள்ள குதிச்சிருக்கோம். என்ன சொல்றீங்க? அவ்வளோ தூரத்துல இருந்துச்சு, உன்னால எந்திரிக்க முடியாம இருக்கலாம், நடக்க முடியாம இருக்கலாம், இவ்வளோ பேசுறையில படுத்த படுக்கையில ஒரு இன்ச்சு நகர்றது. ஆக மொத்தம் கடைசி வரைக்கும் நீ ஒன்றும் செய்ய மாட்ட, உனக்கு தூதன் வரணும், மற்றவன் வந்து தூக்குன்னு நீ படுத்துக்கிட்டே இருப்ப.
உங்களை சொல்ல முப்பத்தெட்டு வருஷம் படுத்திருந்தேன் சொல்றேன், அவங்கள்ட்ட இருந்து நம்ம கத்துக்கணுங்கிற. முப்பத்தெட்டு வருஷமா நீ மற்றவனை குறை பேசியே படுத்திருந்தனால உன் வாழ்க்கையில மாற்றம் வரல. இப்ப இயேசு கேட்கிறார், நிஜமாலுமே நீ விரும்புறியா? விரும்பினா கொஞ்சமாவது நகர்ந்திருப்பில்ல, நகரலையே. உனக்கு மாற்றம் வேணும்னு ஆசை இருக்குது, புலம்புற, மற்றவங்களை பார்த்து நிறைய நேரத்தில் கம்ஃபர்டபுள் ஆயிட்ட. கம்பெனிக்கு ஆள் இருக்கு, ஒருத்தன் சுகமாய் போனாலும் நூறு பேர் பக்கத்தில் படுத்திருக்கான். யாரோ ஒருத்தருக்கு அற்புதம் நடக்குது, ஆனா நூறு பேர் கஷ்டப்படுறவன் நம்மளை சுத்தி இருக்கிறனால நம்மளை நம்மளே பலப்படுத்திக்கிறோம். எல்லாருக்கும் கஷ்டத்துல இருக்கிறாங்க. நான் சொல்றேன், எல்லாரும் எப்படி இருக்காங்கன்றது உங்க வாழ்க்கையை தீர்மானிக்க கூடாது. உங்களை பார்த்து நிறைய பேருடைய வாழ்க்கை மாறுற மாதிரி நீங்க மாறணும். எல்லாருக்கும் தகுந்த மாதிரி நீங்க மாறாதீங்க. வேதம் சொல்லுது, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய பிரியம், நன்மை, பரிபூர்ண சித்தம் இன்னதென்று பகுத்தறிகிறதுனாலே உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். எல்லாரும் அப்படி இருக்கனால நீங்க அப்படி இருக்கணும் இல்ல. What is the desire of God? தேவனுடைய பிரியம், தேவனுடைய சித்தம் என்ன, நன்மை என்ன, இதை பகுத்தறிஞ்சு அதை சூஸ் பண்ணு, அதை விரும்பு. நிறைய நேரத்தில் பரிதாபப்படுறோம், அவங்களுக்கு நம்ம பரவாயில்ல, இவங்க படுற கஷ்டத்துக்கு நம்ம பரவாயில்ல. இல்ல இல்ல இல்ல, இந்த கஷ்டம் கூட நீங்க படக்கூடாதுன்னு ஆண்டவர் விரும்புறார். இந்த கஷ்டத்தை நீங்க ஜெயிக்கணும்னு ஆண்டவர் விரும்புறார். மாற்றத்தை விரும்புங்கள். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்திற்கான முதல் படி. Desire a change. நீங்களே நினைக்கணும், இருபது வருஷம் இப்படி கஷ்டப்பட்டோம், அடுத்த வருஷம் நம்ம இப்படி இருக்க போறது இல்லை, அடுத்த வருஷம் நம்ம குடும்பம் இப்படி கஷ்டப்பட போறது கிடையாது, அடுத்த வருஷம் நான் இப்படி படுத்து கிடக்க போறது கிடையாது, அடுத்த வருஷம் நான் வியாதிப்பட்டு வியாதிப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு இருக்க போறது கிடையாது. நான் சொல்றேன், நடக்கலைன்னா பரவாயில்ல, முதல்ல விரும்ப ஆரம்பிங்க, அப்பதான் நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா நடந்ததுக்கு அப்புறம் பேசலாம். ஆண்டவர் சொல்றார், விரும்புனா நடக்கும். நீ விரும்புகிறாயா? ஆமென்.